இந்தியா கூட்டணியினுடைய இந்த வெற்றி கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் இணைந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எப்படி தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து ஒன்றுபட்டு தேர்தல் பணியாற்றுவது என்பது குறித்து நாங்கள் ஆலோசித்திருக்கின்றோம். முதல் கட்டமாக நாங்கள் இந்த கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கி வைத்து உரையாற்ற 25ஆம் தேதி நாங்குநேரில் நடைபெறுகின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றார். அந்த கூட்டத்தில் அனைத்து எங்களுடைய தோழமை கட்சி நண்பர்களுடனும் பெருந்திரளாக பொதுமக்களோடும் சேர்ந்து கலந்து கொள்வதை பற்றி ஆலோசித்து முடிவெடுத்திருக்கின்றோம். அதே போன்று தொடர்ந்து 26, 27 ஆகிய தேதிகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளிலும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தேர்தல் பணிகளை நாங்கள் துவங்கி வைக்க இருக்கின்றோம். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்திய துணை கண்டத்திற்கு ஒரு நல்ல செய்தியை அறிவிக்கின்ற விதத்துல இந்த வெற்றி ஒரு மகத்தான வெற்றியாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தோழமை கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் களத்தில் பணியாற்றுவோம் என்ற உறுதியை தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பேசுகின்ற போது ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தோழர்களும் இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் பேசியது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய ஒன்று. அதை பார்க்கின்ற நேரத்தில் ஒரு ஒருங்கிணைந்த தேர்தல் பணி என்பது இந்த முறை மிக தெளிவாக நடைபெறும். அதோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் தந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு சரியான முறையில் மக்களை சென்றடைந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் சாலைகள்லாம் அவ்வளவு குண்டும் குழியுமா இருந்தது. இந்த கடந்த காலத்துல நம்ம அவ்வளவு அழகா நாங்கள் சீரமைத்திருக்கின்றோம். நீங்க நான்கு வழி சாலையை போட்டுட்டு ஓடிட்டாங்க பிஜேபி. இப்போது திரும்ப ரீடெண்டர் கூட்டு அந்த பணிகளை வேகமாக நடத்துவதற்கு நம்முடைய மாண்பு முதல்வர்கள் பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். சுற்றுலாத்துறைக்கு பல்வேறு பணிகள் நம்ம செய்துட்டு இருக்கோம். அறநிலைத்துறைக்கு பல்வேறு பணிகள் செய்து இந்து சமய கோயில்களுக்கு இன்றைக்கு குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், பல பூஜைகள் போன்றவையெல்லாம் நடப்பதற்கு வழிவகை செய்ததோடு கட்டமைப்பு வசதிகளை ரொம்ப பெருக்கி இருக்கும். இப்படி ஒவ்வொரு துறையாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பணிகள் ஆற்றியிருக்கின்றோம். எனவே இவையெல்லாம் நம்ம செயல்படுத்துகின்ற நேரத்தில் இந்த கூட்டணி ஒரு பெரிய மார்ஜினோட வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கடந்த தேர்தலில் அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றிட்டீங்களா?
இப்ப திரும்பவும் தேர்தல் வாக்குறுதி அதே மாதிரி கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்து இந்த கேள்வியை நான் உங்களுக்கு சொல்ல, இதை கேட்கறது மக்கள் அல்ல, இது வந்து சில கட்சிகள் பேசிட்டு இருக்கு. நீங்க வந்து திமுக அளித்த வாக்குறுதிகளையும் அளிக்காத பல முன்னெடுப்புகளையும் செய்திருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்முடைய மாண்பு முதல்வர்கள் கூறியது போன்று ஒரு சில பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு, ஒரு சில பணிகள் வருகின்ற நிதி ஆண்டுகளில் எடுக்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு குறைந்த அளவுக்கு. பெரும்பாலான பணிகள் வந்து நம்ம மிக சிறப்பாக முடித்திருக்கு. அது பொதுமக்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்காங்க.
இப்ப நீட்டு போன்ற வந்து மத்திய அரசு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனா டாஸ்மாக் மூடுறதெல்லாம் வந்து தமிழக அரசு மூலமா பண்ணிருக்கலாம். அதெல்லாம் தானே மக்கள் கேட்கிறாங்க.
இப்ப நீங்க டாஸ்மார்க் மூடுவோம்னு நாங்க வந்து எங்கேயுமே தேர்தல் வாக்குறுதியில சொல்லல. படிப்படியாக அதை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் ஒண்ணு. ரெண்டாவது, அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த கவுன்சிலிங் பண்ற வழிவகைகளை செய்வோம்னு சொல்லியிருக்கோம். அது மாதிரி கவுன்சிலிங் சென்டர்ஸ் பல இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அண்மையில கூட பாத்தீங்கன்னா குருந்தன்கோட்டில் ஒரு கவுன்சிலிங் சென்டர் வந்து நானே போய் தொடங்கி வச்சேன், நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மூடல் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவ்வளவு வாய்களை பேசுகின்ற பாஜக ஆளுகின்ற பகுதிகளில் எப்படி இன்னைக்கு மதுக்கடைகள் இருக்கிறது, மகாராஷ்டிராவில் எப்படி இருக்கு, உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்குது, எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. அது இன்னைக்கு ஒரு கலாச்சாரம் மாதிரி ஆகிவிட்டது. வேற ஒட்டுமொத்தமாக அதை மூடுவோம் என்று நாங்கள் சொல்லல. அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தெரிஞ்சிருக்கோம். அது தீவிரமாக கையாளுகின்ற முயற்சிகள் நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
டிஎம்கே மேனிபெஸ்டோல வந்து கதாநாயகனாக எந்த திட்டத்தை அழைச்சு பண்ணி நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சந்திக்கிறார்.
நம்ம எவ்வளவு அற்புதமா எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இந்துன்னோ கிறிஸ்தவனோ முஸ்லீம்னோ எந்த பாகுபாடும் இன்றி உலக சந்தையில கச்சா எண்ணெய் வந்து இவ்வளவு மலிவான விலையில் விற்கக்கூடிய நேரத்தில் பெட்ரோல், டீசல், சமையல் கேஸ் விலையை பாஜக அரசு ஒரு மடங்கு உயர்த்தி விற்று ஏழை மக்களுடைய, ஏழை அப்பாவி மக்களுடைய பணத்தை எல்லாம் வந்து அப்படியே சுருட்டினாங்க.
இல்ல, பர்டிகுலரா எந்த உண்மை?
நம்ம குடிக்க டீல இருந்து, நம்ம போடு சோப்புல இருந்து அத்தனைக்கும் ஜிஎஸ்டி வரி தொடக்கத்துல சொன்னாங்க 5%, இன்றைக்கு 18% வரியை விதித்து இந்து என்றோ கிறிஸ்தவன் என்றோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து ஏழை மக்களுடைய பணத்தை இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி மூலமா எடுத்திருக்காங்க. அந்த வரியில உள்ள பணத்தை எங்களுக்கு திரும்ப தந்தாங்கன்னா அதுவும் தரல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு ரூபாய் பணத்தை ஒன்றிய அரசு கட்டினா 29 காசு தான் நமக்கு திரும்ப வருது. அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் ஒரு சாதாரண ஹிந்து அவர் பைக்ல வந்து திருநெல்வேலி போலாம்னா நாங்குநேரி டோல்கேட்ல அவரை ஃப்ரீயா விடுவாங்களா?
எவ்வளவு பணம் டோல்கேட் இது. இன்னைக்கு தலைவர் வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம், டீசல் விலையை குறைப்போம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய டோல்கேட்டை வந்து நீக்குவோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியாவுல தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் தான் பட்டினி சாவு என்பது கிடையாது. அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள் தான். குறிப்பாக இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த திட்டத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் அவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பாக, ஒரு பொருளாதார பாதுகாப்பாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் என்ற அறிக்கை. இதை விட வேற என்ன அறிக்கை வேணும் மக்கள்கிட்ட? அவ்வளவு அற்புதமான திட்டங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில நமக்கு ரயில்வே கோட்டம் தருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்கள் நம்ம அதுல சொல்லியிருக்கோம். எல்லாமே மக்கள் நலன் சார்ந்ததுதான்.
சார், தமிழக அளவுல திமுகக்கு அதிமுக போட்டியா இருக்குமா இல்ல பிஜேபி போட்டியா இருக்குமா?
அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இந்த தேர்தல்ல யார் உங்களுக்கு போட்டியா?
இல்ல, அதுல உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு? அதுல சந்தேகம் இருக்கா?
சண்டை இருக்கான்னு கேக்குறாங்க.
நீங்க திமுகவுக்கு போட்டு அதிமுக என்பதுக்கு நம்ம யார்ட்டையும் ஜோசியம் கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. இது வந்து நாங்க என்னதோ ஒரு யாருக்கும் வக்காலத்து வாங்கி பேசல, அது சாதாரணமா இயல்பாகவே உள்ளதான். அவங்க வந்து ஆட்சியில் இருந்த கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி, அவங்க அமைப்புகள் இருக்கிறது. அவங்க தேர்தல் இப்போ அவங்க எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கா, பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு? ஏன்னா இவங்க நான் சர்க்கஸ் பண்ணி மாத்திடுவாங்க. அதிமுக எத்தனை எம்எல்ஏ இருக்கு, பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு? வேற சர்க்கஸ் ஏதாவது பண்ண முடியுமா? இல்ல மாந்திரிகம் ஏதாவது பண்ண முடியுமா? எந்த மந்திரமும் தந்திரமும் இங்க வந்து நீங்க வேலை கூடாது. நீங்க வந்து நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், கோயம்புத்தூர்ல அவங்க ஜெயிக்க முடியாது, அதுக்கப்புறம் வேற எங்க என்ன பண்ண போறாங்களா? எல்லாம் வந்து பேச அழகா இருக்கும். அதுல வந்து இதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. இந்த கூட்டணி வந்து நீங்க வந்து முதல் இதே எங்களுக்கு வெற்றி. ஏன்னா தலைவர் அவர்கள் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, இந்த முறையும் பழைய வெற்றி கூட்டணி அப்படியே தொடர அப்படியே பார்த்திருக்காரு. எந்த சேதாரமும் இல்லாமல் இன்றைக்கு அந்த கூட்டணி மீண்டும் உறுதி செய்து தலைவர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் சொல்லுவோம். இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து தலைவர்களை பார்த்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வருவதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இன்றைக்கு வந்து சமூகம் வந்து புரிஞ்சிருக்கு, இந்த தேசம் வந்து ஒரு அச்சுறுத்தல போயிட்டு இருக்கு, இது வந்து சரியா இருக்காது என்பதை போயிட்டு. ரெண்டாவது, நீங்க தேசிய அளவில் நீங்க வந்து இந்திய கூட்டணி வரோம். ஏன்னா இந்த எல்லா கட்சிகளையும் அவங்க டெரரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 2 மாத இடைவெளியில 2 மாநிலத்தின் முதல்வர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது வந்து ஒரு அட்ராசிட்டிக்கு அளவு வேண்டாமா? இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அரவிந்தா பார்மசி என்று சொல்லுகின்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல வந்து இவங்க ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி அவங்களெல்லாம் த்ரெட்டன் பண்ணி வச்சுக்கிட்டு 2 நாளையில கோடிக்கணக்கான பணத்தை பெற்றிருக்காங்க. அப்ப இது என்ன, இது இப்படி அரசு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டது இல்லையே. இந்த அரசாங்கத்தினால வசதி உள்ள ஆட்கள் நிம்மதியா இருக்க முடியல. ஏன்னா இடி வருமா ஐடி வருமான்னு பார்த்து அவனை போட்டு மிரட்டிட்டு இருக்கான். ஏழைக்கு ஜிஎஸ்டி வரி, பெட்ரோல் விலை கூடுதல், கேஸ் விலை கூடுதல், வேலை வாய்ப்பு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க, நாம உங்கள்கிட்ட கேட்க, உங்க குடும்பத்துல யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? யாருக்காவது நீங்க மோடி அரசு எங்களுக்கு வேலை தந்துன்னு சொல்ல முடியுமா? யாருக்கு வேலை கொடுத்தாங்க? கொடுக்கவே இல்லை. இந்த அரசாங்கத்துல பயன்பட்ட ஒரு ஆள் கையை உயர்த்துங்க, நம்ம உங்கள்கிட்ட போய் கேட்டா நீங்க சொல்ல முடியுமா? இது எல்லாமே வந்து ஒரு வெற்றி கோஷம், ஒரு மதம் என்ற ஒரு போர்வையில இன்னைக்கு மக்களை வந்து இப்ப நாங்க வந்து நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு புண்ணிய பூமி. ஐயா வைகுண்டர் வாழ்ந்தார், ஜாதியை கட்டமைத்த நீசன்னு சொன்னாரு, அதை அடிச்சு உடைக்கணும்னு சொன்னாரு. அவர் வந்து என்ன சொன்னாரு? ஒரு ஜாதி ஒரு கடவுள்னு சொன்னாரு. இவங்க ரெண்டையும் விட்டுட்டாங்க. ஒரு ஜாதியும் சொல்ல மாட்டாங்க, ஒரு கடவுள்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு மதம் ஒரு மொழி. ஏனென்றால் இன்றைக்கு பல்வேறு கடவுள்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களை ஒரே மதம் என்ற போர்வையில் ஒருங்கிணைப்பதற்காக கூறி அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடுவது மட்டும்தான் அவருடைய நோக்கம். அதை தவிர அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் இல்லை, அவங்க எந்த ஆயுதமும் பலிக்காது. அவங்க இப்போது கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமும் பழைய ஆயுதம் தான். இதை இன்னும் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பது மிக தெளிவு. நன்றி, வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து 6 பேர் கரிமல லாரிகள் எல்லாம் இறந்திருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கெல்லாம் காரணம் பொறுப்பேற்கிறது வந்து மனோதங்கராஜன் பொறுப்பேற்கணும். அவங்க பினாமி லாரிகள் வந்து இன்னைக்கு பொன்ராஜன் பேட்டி கொடுத்திருக்காரு.
தம்பி, ஒரு மாநிலத்தின் அமைச்சர் என்ற முறையில நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் எனக்கு வந்து ஒரு லைபிலிட்டி இருக்கு. நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன், 39 குவாரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்றது.